புனித பிலோமினம்மாளுக்கு புகழ்மாலை. சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேசுரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. புனித தமத்திருத்துவமாய் இருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. வேத சாட்சிகளுக்கு ராக்கினியாகிய புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ராசபுத்திரியான புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ வரங்களால் நிறைந்த புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது தாய் தகப்பனுடைய விசுவாசத்துக்கு பலனாக பிறந்த புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிரகாச புத்திரியாகிய புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிறு வயதில்தானே இயேசுநாதர் சுவாமிக்கு உமது கன்னிமையை ஒப்பு கொடுத்த புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திவ்ய கர்த்தருக்கு மாறாத கற்புள்ள பத்தினியாகிய புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரிசுத்த தேவ மாதாவுடைய புண்ணியங்களின் தூய கண்ணாடியாகிய புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலக சுக செல்வ சலாக்கியத்தை அனுசரிக்காதபடிக்கு எப்போதும் எச்சரிக்கையாயிருந்த புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமக்கு அதிக பிரியமான நேசப்பற்றுதலெல்லாம் உதாரணமாய் சர்வேஸ்வரனுக்கு பலியாக ஒப்பு கொடுத்த புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இவ்வுலக ராசாங்கத்தை விட பரலோக நன்மைகளை விரும்பின புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திவ்ய கர்த்தருக்கு பிரமாணிக்க தப்பு செய்யாதபடிக்கு சக்கரவர்த்தியான ராயன் விவாகத்தை புறக்கணித்த புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ துரோகமாகும் அந்த விவாகத்துக்கு உம்மை உடன்படுத்த பிரயாசப்பட்ட உமது தாய் தகப்பனுடைய கண்ணீராலும் மன்றாட்டினாலும் மனம் கலங்காத புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அக்கொடிய ராயன் காட்டின நீசமும் பயங்கரமும் சட்டை பண்ணாத புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அந்த துஷ்டராயன் உமக்கு செய்த தந்திரமெல்லாம் ஜெயித்து உமது கற்பை பழுதில்லாமல் காப்பாற்றின புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது விசுவாசத்தையும் கற்பையும் காப்பாற்றுவதற்கு தத்தளிக்காமல் பிராணனை கொடுக்க துணிந்த புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நாற்பது நாள் சிறைச்சாலையில் விலங்கோடே கிடந்து பசிதாகம் அனுபவித்த புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அந்த சிறைச்சாலையில் தேவமாதாவின் தரிசனையால் அதிக தைரியமும் ஆறுதலும் அடைந்த புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது திவ்ய பத்தாவை போல கற்றூணில் கட்டுண்டு வெகுவாய் அடிபட்ட புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அடி மிகுதியினால் சர்வாங்கமும் ஏக காயமான புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிறைச்சாலையில் உமக்கு தரிசனையான சம்மனசுக்களால் காயமெல்லாம் சொஸ்தமாக்கப்பட்ட புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது கழுத்தில் கட்டுண்ட நங்கூரத்தோடே தீபரென்னும் நதியில் அமிழ்த்தப்பட்ட புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அற்புதமாய் சமணசுக்களால் தூக்கி கரையிற் கொண்டு போகப்பட்ட புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ரோமாபுரி வீதிகளில் இழுக்கப்பட்டு திரளான அம்புகளால் எய்து உருவப்பட்ட புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திரளான இரத்தம் சிந்தி சாகிற தன்மையாயிருக்கிற போது மறுபடி சிறைச்சாலையில் அற்புதமாய் சொஸ்தமடைந்த புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அக்கினிமயமான அம்புகளுக்கு தேவ கிருபையால் எட்டாதவளான புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது பேரில் எய்யப்பட்ட அம்புகள் உம்மை எய்தவர்களின் பேரில் திருப்பி படும்படி வரம் பெற்ற புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த அற்புதத்தினாலும் உமது மாறாத பொறுமை தைரியத்தினாலும் அநேக அக்கினியானிகளுடைய மனதை மனம் திருப்பின புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது சிரசை வெட்ட வந்த கொலைக்காரர்களுக்கு அதை தைரியமாய் சாய்த்து கொடுத்த புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இப்படி கன்னிமையின் முடியையும் வேதசாட்சி முடியையும் பெற்றுக்கொண்ட புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இக்காலங்களில் பற்பல அற்புதங்களால் பிரபல்யமான புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அசாத்திய வியாதிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் தந்தவளாகிய புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலாகிய புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தரித்திர தரித்திரர்களுக்கு அடைக்கலமும் உதவியும் ஆகிய புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்மை மன்றாடுகிறவர்களுக்கு ஆதரவும் ஒத்தாசையும் ஆகிய புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரிசுத்த தேவ மாதாவுக்கு மிகவும் உகந்தவளாகிய புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இளம் பிராயத்தில் உலகம், பசாசு, சரீரத்தை ஜெயித்து வேதனைகளுக்கு அஞ்சாத வேத சாட்சியான புனித பிலோமினம்மாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரலோகத்தில் அத்தியந்த பேரின்ப மகிமை பாக்கியம் அடைந்த புனித பிலோமினம்மாளே, விசுவாசத்துக்காகவது கற்புக்காகவது துரோகம் செய்கிற நிர்பாக்கியத்தினின்று புனித பிலோமினம்மாளே எங்களை காப்பாற்றிக் கொள்ளும். உலகத்தின் பொய் நன்மைகளாலும் அதன் வீண் சுக செல்வ சிவா சிலாக்கியங்களினாலும் வருகிற துராசை நின்று புனித பிலோமினம்மாளே எங்களை காப்பாற்றிக் கொள்ளும். உலகத்தின் ஊழியத்தை பற்றி தேவ ஊழியத்தை அசட்டையாய் விடுகிற நிர்பாக்கியத்தினின்று புனித பிலோமினம்மாளே எங்களை காப்பாற்றிக் கொள்ளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. ஜெபிப்போமாக. சகல நன்மைகளுக்கும் காரண காரணராயிருக்கிற சர்வேஸ்வரா சுவாமி, புனித பிலோமினம்மாளிடத்தில் ஆச்சரியத்திற்குரிய புண்ணியங்களை விளங்க செய்து இக்காலங்களில் அவளை எண்ணிறந்த அற்புதங்களால் கனப்படுத்தினீரே. அவள் பாவனையாக அடியோர்கள் இவ்வுலக சகல நன்மைகளை விட பரலோக நன்மைகளை பெரிதாக எண்ணி பிரமாணிக்கமாய் கற்பையும் சத்திய வேத விசுவாசத்தையும் காப்பாற்றி பேரின்ப ராஜ்யத்தில் சேரும்படியாக அனுக்கிரகம் செய்தருளும் சுவாமி. புனித பிலோமினம்மாளே, அவசரமான வரப்பிரசாதங்களை அடியோர்களுக்கு பெறுவிக்க உம்மை மன்றாடுகிறோம். கிருபா சமுத்திரமாகிய சர்வேசனிடத்தில் கன்னியர்களுக்கும் வேத சாட்சியர்களுக்கும் ராக்கினியான புனித கன்னிமரியம்மாளிடத்திலும் உமக்கு கிடைத்த சலுகையின் பேரில் எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கையுண்டு. உமது மன்றாட்டின் உதவியால் நடந்த திரளான அற்புதங்களை அறிந்திருக்கிறோம். இப்போது நீர் அத்தியந்த பாக்கியம் அனுபவிக்கிற பரலோக ராஜ்யத்தினின்று தயை இருக்க கிருபா கடாட்சத்தோடே எங்களை நோக்கியருளும். எங்கள் நேசமாகிய இயேசுவே வாழ்க. எங்கள் நம்பிக்கையாகிய புனித மரியே வாழ்க.